Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அரசமுறை பயணமாக வடகொரியாவை சென்றடைந்திருக்கின்றார். இன்று செவ்வாய், நாளை புதன் ஆகிய இரண்டு தினங்களும் அவர் வடகொரிய அதிபருடன் மிக முக்கியமான பேச்சுக்களை நடத்துவார். மேற்கு நாடுகளினுடைய தடைகளை சுமக்கின்றது வடகொரியா, அதுபோல ரஷ்யாவும் சுமந்து கொண்டிருக்கின்றது. சுமைகளை சுமக்கின்ற இரண்டு சுமை தாங்கிகளும் இப்பொழுது தங்களுக்குள் பரிமாறிக்கொள்ளுகின்ற வர்த்தகம் தான் இந்த பயணத்தின் அடிப்படை நோக்கம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் ரஷ்ய அதிபரனுடைய கண்களை கவர்ந்த காரணத்தினால் காந்தத்தால் கவரப்பட்ட இரும்பு போல அவர் வடகொரியாவை சென்றடைந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இரு நாட்டு பொருளாதாரத்தையும் எப்படி உயர்த்துவது என்பது இந்த உரையாடலின் தலைமை பொருளாக அமைய இருக்கின்றது. இதில் முக்கியமானது பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். நீண்ட தூரம் சென்று தாக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகள் வடகொரியாவிடம் இருக்கின்றன. இவற்றை வாங்க வேண்டியது ரஷ்ய அதிபரனுடைய நோக்கமாகும். ஆனால் இவ்வாறு ஆயுதங்கள் பரிமாறப்படுகின்றன என்பதை இரண்டு நாடுகளும் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளாது மறுத்து வருகின்றன. களத்தில் வடகொரியாவினுடைய ஏவுகணைகள் இருப்பதை பல தடவைகள் அமெரிக்கா அம்பலப்படுத்தி இருக்கின்றது. ஆனாலும் கூட அமெரிக்காவோ ஐக்கிய நாடுகள் சபையோ சொல்வதை கேட்கும் நிலையில் இரண்டு நாடுகளும் இல்லை. இவர்கள் இருவர் மீதும் விதிக்கப்பட்ட தடைகளினால் இவர்கள் உலக சமுதாயத்தை மதிக்கும் நிலையிலும் இல்லை என்பதனால் இவைகள் எல்லாவற்றையும் அவர்கள் தூக்கி வீசிவிட்டு இப்பொழுது சந்தித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் பிபிசிக்கு வழங்கிய ஒரு செய்தி மிக கவனத்தை தொடுவதாக இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு சீனா ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வழங்கலை தாங்கள் தடுக்க சொன்னாலும் சீனா நிறுத்திய பாடாக இல்லை. இதற்கான தண்டனையை பெற வேண்டிய காலத்தை சீனா நெருங்கிவிட்டது என்றும் சீனாவிற்கு எதிரான பொருளாதார தடைகள் வரப்போகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சீனா ரஷ்யாவிற்கு மிக நுட்பமான தொழில்நுட்பங்கள், மைக்ரோ எலக்ட்ரானிக் போன்றவற்றை வழங்குகின்றது. இதனால் ஏவுகணைகளை சிறப்பாக செய்து ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல்களை நடத்தி பேரழிவுகளை ஏற்படுத்துகின்றது. இதற்கு சீனா முழு பொறுப்பாக இருக்கின்ற காரணத்தினாலும் இத்தகைய ஏற்றுமதிகள் காரணமாக உழைக்கின்ற பணத்தின் அளவுக்கு மேற்கு நாடுகளில் தடையை சந்திக்க வேண்டியது தவிர்க்க முடியாது என்ற இடத்திற்கும் விவகாரத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார் நேட்டோவினுடைய செயலர். சீனா உடனடியாக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றம் செய்யாவிட்டால் பெரும் பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். சென்ற மாதம் இருபது சீன நிறுவனங்களுக்கு அமெரிக்காவில் தடை ஏற்படுத்தப்பட்டது. இவர்கள் ரஷ்யாவுடன் தொடர்பு கொண்டிருக்கின்ற ஒரே காரணத்தினால். ஒரு நாட்டினுடைய கல்வி தரமானதாக இருப்பதை அந்த நாட்டினுடைய கட்டிடக் கலைஞர்கள் தான் எடுத்துரைப்பார்கள். டென்மார்க்கில் சுதந்திரமான கல்வியும் கிரியேட்டிவ் என்று கூறப்படுகின்ற புத்தாக்கத்திற்கான வழிகாட்டலும் தடையற்ற நிலையும் சமுதாயம் இணைந்து முன்னேற்றத்தை தடுத்து பகிஷ்கரித்து அழிவு வேலைகளை செய்யாத சமுதாயமாக இருப்பதனால் கல்வி என்பது கலைத்துவத்துடன் வளர்ந்து செல்லுகின்றது. இதனால் பல சிகரங்களை தொட முடிகின்றது கற்ற கல்வியினால். இதற்கு ஓர் உதாரணம் டேனிஸ் கட்டிடக்கலை. உலகத்தின் மிக பிரமாண்டமான கட்டிடங்களை கட்டுவதற்கான கற்பனைகளை வளர்ப்பதற்கு அவர்களுக்கு இந்த கல்வி துணையாக இருக்கின்றது. இந்த வகையில் டென்மார்க்கில் இருக்கின்ற பிஐஜி என்கின்ற பியக்க இங்கல்ஸ் குரூப் என்கின்ற ஆர்கிடெக்ட் கட்டிடக்கலை வரைவு நிறுவனம் சென்ற ஆண்டு பொருளாதாரத்தில் ஒரு பில்லியன் குரோனர்களை உழைத்து சாதனை படைத்திருக்கின்றது. இதற்கு முந்திய ஆண்டு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் குரோனர்களை உழைத்து இப்பொழுது அதை கடந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேலதிக வருமானமாக வரியை விட மீதமாக நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் குரோனர்களை இந்த நிறுவனம் தன்னுடைய கற்பனை திறத்திற்காக பெற்றிருக்கின்றது. தமிழர்களினுடைய வரலாற்றிலே சோழர் காலம் பொற்காலமாக இருந்த காரணத்தினால் பெரிய அளவிலான தடைகள் இல்லாத சூழ்நிலையில் கம்பராமாயணம், பெரிய புராணம் போன்ற இலக்கியங்கள் பெருமளவில் வளரத் தொடங்கியது கவனிக்கத்தக்கது. நாட்டில் ஆட்சி சிறப்பாக இருக்குமாக இருந்தால், அந்த ஆட்சி சர்வாதிகார தன்மை இல்லாமல் இருக்குமாக இருந்தால், மக்கள் சர்வாதிகாரிகளுக்கு தாளம் போடுகின்ற அடிமைகளாக இருந்தால், அவர்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது தாளம் போட்டு வாழ நினைக்கின்ற பொழுது தடைகளை விதித்து முன்னேற்றங்களையும் கற்பனைகளையும் அளிப்பார்கள். இந்த அழிவு நிலை இல்லாத காரணத்தினால் டென்மார்க்கில் பிரமாண்டமான கட்டிடங்களை வரைந்து மிகப்பெரிய வருமானத்தை பெறுகின்றார்கள். கல்வி என்பது கிரியேஷன் தான். அந்த ஆக்கபூர்வமான அந்த புதுமை கற்பனைகள் தான் மிகப்பெரிய வருமானத்தை பெற்றுத்தரும். இல்லையேல் மாத சம்பளத்திற்கு உழைக்கின்ற செக்கு மாடுகளையே உருவாக்கிவிட்டு போய்விடும் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் தமிழ் மக்கள் கல்வி பற்றிய தங்களுடைய சிந்தனைகளை மாற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் இருப்பதையும் இந்த செய்தி காட்டுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.